Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம ராகவும், அபியும் ராகவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தாங்க இல்லையா டின்னருக்காக. அங்க நம்ம ராகவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா, மதுவ பத்தி ராகவுக்கு ஞாபகப்படுத்திடுறாங்க. இதனால ட்ரிங்க்ஸ்ல வந்து மதுவ பத்தியே நம்ம raghav நினைச்சுக்கிட்டே நைட்டு வரும்போது எல்லாமே raghav மது மது அப்படின்னு சொல்லிக்கிட்டே abi மடியில படுத்து தூங்கிக்கிட்டே வராப்ல போதையில. ஸோ இப்ப நம்ம அபிக்கு இது வரைக்கும் மது அப்படிங்கிறது யாருன்னே தெரியாம இருந்தது இல்லையா? மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும், அதாவது raghav வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அபிக்கும் அனுவுக்கும் மதுவை பத்தி தெரியாது இல்லையா? இப்ப மது மதுன்னு raghav உளறிக்கிட்டே வர்றதுனால அபிக்கு யார் இந்த மதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லி டவுட் வர ஆரம்பிக்குது. வீட்டுக்கு வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ராகவால சுயநினைவுலே இல்ல, மது மதுன்னு சொல்லிக்கிட்டே பெட்ல படுத்துறாப்ல. அப்ப நம்ம அபிக்கு மதுவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆவல் வருது. ஏற்கனவே அந்த ரூம்ல வந்து ஒரு துணியை போட்டு ஒரு போட்டோவை நம்ம raghav மறைச்சு வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ கண்டிப்பா abi அதை திறந்து பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, ராகவோட பர்சனல் டைரியை எடுத்து abi படிச்சு மதுங்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம raghav மதுங்கிறவங்களை இவ்வளவு டீப்பா லவ் பண்ணியிருக்காப்லையாட்டுக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. raghav வந்து எதுக்காக இப்படி மது மேல இவ்வளவு வெறியா இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் raghav மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் அபிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.